அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். பெரும்பாலுமான வீடுகளில் எலுமிச்சம் பழத்தை மிளகாவோட சேர்த்து கட்டி நிலைவாசலில் இல்லை வீட்டுக்கு முன்னாடி கட்டி தொங்க விட்டுருப்பாங்க. சில நேரங்களில் வாகனத்தில் கூட இது போல் கட்டி தொங்க விட்டுருக்கத நீங்கள் பார்த்துருக்க வாய்ப்புண்டு. இது ஏன் செய்கிறாங்க? அப்படி எலுமிச்சம் பழத்தில் என்ன அற்புதமான சக்திகள் இருக்குது? நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. எலுமிச்சம் பழத்தை பற்றி இவ்வாறு செய்வதன் மூலம் ஏற்படக்கூடிய பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை, பலன்களை இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். பழங்களில் எலுமிச்சம்பழம் வந்து ரொம்ப விசேஷமானது அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கனி, மா, பலா, வாழை. ஆனால் எலுமிச்சம்பழத்துக்கு தான் தேவக்கனி அப்படின்னு சிறப்பு பெயரும் உண்டு. முக்கனி வந்து இறைவனுக்கு படையலாக போடுவாங்க. ஆனால் எலுமிச்சம்பழத்தை தான் இறைவனுக்கு மாலையாக போடுவாங்க. முக்கனியை வந்து நம்ம உண்ண முடியும், ஆனால் எலுமிச்சம்பழத்தை மட்டும்தான் நம்ம சாப்பிடவும் முடியும், நம்மை சுற்றி போடக்கூடிய கந்திஷ்டியை நீக்கக்கூடிய ஒரு பொருளாகவும் பயன்படுத்த முடியும். இந்த எலுமிச்சம்பழம் நிலத்திலும், அதாவது சமநில பரப்புகளிலும் வளரக்கூடிய ஒரு தாவரம், மலைப்பிரதேசங்களிலும் வளரக்கூடிய ஒரு தாவரம். இது எல்லா பழங்களுக்கும் பொருந்தாது, எலுமிச்சம்பழத்துக்கு மட்டும்தான் பொருந்தும். மேலும் நம்முடைய முன்னோர்கள் மிகப்பெரிய மனிதர்கள், செல்வத்திலும் செல்வாக்கிலும் உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய மனிதர்களை முதல் முதலில் சந்திக்கும் போது மிக உயர்ந்த பொருட்களை கொடுப்பதை காட்டிலும் மிகவும் சக்தி வாய்ந்த இந்த எலுமிச்சம்பழத்தை கொடுத்து தன்னை அறிமுகம் செய்து கொள்ளக்கூடிய பழக்கம் இன்றையளவும் உண்டு. அந்த அளவுக்கு விசேஷமான சக்தியை படைத்தது தான் இந்த எலுமிச்சம் பழம். எலுமிச்சம் பழத்தில் இருக்கக்கூடிய மருத்துவ பலன்கள் என்ன அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்குவோம். அதுக்கப்புறம் இந்த எலுமிச்சம் பழத்தை ஏன் நிலவாசல கட்டி வைக்கிறாங்க, அதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்னு தெளிவாக பார்ப்போம். பழங்களில் வைட்டமின் சி அதிகம் நிறைந்த ஒரு பழம் எலுமிச்சம் பழம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோடை காலத்தில் நம்ம உடலுக்கு தேவையான நீர் சத்துக்களையும் நமக்கு தேவையான எனர்ஜியை உடனடியாக தரக்கூடிய ஒரு சிறந்த பழம் நெல்லிக்காய் மற்றும் எலுமிச்சம்பழம். தினமும் ஒரு எலுமிச்சம்பழத்தை ஜூஸ் போட்டு நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா இந்த கோடை காலத்திற்கு மிக சிறந்த உணவாகவும் மிக சிறந்த ஒரு பானமாகவும் இது விளங்கும். இந்த எலுமிச்சம்பழம் நம்மளுடைய பித்தத்தை போக்கக்கூடிய வல்லமை கொண்டது. நமக்கு ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான தலைவலிகளை இது சரியாக்கும். மலச்சிக்கலை குணப்படுத்தக்கூடியது. கனமான உணவுப் பொருட்களை தவறான நேரத்தில் அதிகமாக உட்கொண்டால் அந்த மலச்சிக்கலை, செரிமான பிரச்சனை இது சரியாக்கும். தொண்டை வலியை நீக்கும். வாந்தியை இது தடுக்கும். கர்ப்ப காலத்தில் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய பித்த வாந்தியை தடுக்கக்கூடிய வல்லமை இந்த எலுமிச்சம்பழத்துக்கு உண்டு. காலரா கிருமிகளை இது அழிக்கும். பல் நோய்களை, பல்லில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான தொற்றுகளை இது நீக்கும். இதனாலே வாய் துர்நாற்றம் போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. சருமம் நல்லா பளபளப்பாக இருக்க எலுமிச்சம்பழத்தை பயன்படுத்துவாங்க. அதில் இருக்கிற சாறு நல்ல ஒரு மருந்தாக பயன்படுது. வாயில் இருக்கக்கூடிய அச்சரம், புண் இவை குணப்படுத்தக்கூடிய சக்தி இந்த எலுமிச்சம்பழத்துக்கு உண்டு. விஷ முறிவு மருந்தாக பயன்படுது. தேள் கடிக்கலாம் அந்த காலத்தில் இந்த லெமனை தான் பயன்படுத்தினாங்க. ஆனால் நவீன காலத்தில் நிறைய மருந்து வந்ததால் இதை விட்டுட்டோம். நுரையீரலில் ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான தொற்றுகளை இது குணப்படுத்தும்.
சிறுநீரகத்தில் இருக்கக்கூடிய கல், நம்ம தண்ணி நிறைய குடிக்கலன்னு வச்சுங்களேன், சிறுநீரகத்தில் ஸ்டோன் ஃபார்ம் ஆகும். அதுபோல் கல் ஃபார்ம் ஆச்சுன்னா அந்த கல்லை கரைக்கவும், நீங்கள் தினமும் லெமன் ஜூஸ் குடிப்பதன் மூலம் கல்லை ஃபார்ம் ஆகாமல் தடுக்கவும் இது பயன்படுகிறது. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தேவையற்ற கொழுப்பு, நீங்கள் ஒல்லியாகணும்னு ஆசைப்படுறீங்க, உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத ஃபேட்டை நீங்கள் குறைக்கணும் அப்படின்னா தினமும் காலையில் வெறும் வயிற்றில் லெமன் ஜூஸ் நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உடம்புல இருக்கக்கூடிய தேவையற்ற கொழுப்புகளை இது கரைக்க உதவுகிறது. மேலும் நெஞ்செரிச்சலை சரியாக்கும், கண்ணெரிச்சலை சரியாக்கும். இதில் பொட்டாசியம் அதிகம் இருப்பதால் உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற கிருமிகளை இது அகற்றும். குடலில் இருக்கக்கூடிய சக்தி இது அதிகரித்து குடல் தற்காப்பை இது உருவாக்கும். இந்த அளவுக்கு பல்வேறு விதமான மருத்துவ பயன்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த எலுமிச்சம் பழம் எலுமிச்சம் பழம் சாறில் நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த எலுமிச்சம் பழத்தில் இருக்கக்கூடிய சாஸ்திர பலன்கள், சாஸ்திர சிறப்பு அம்சங்கள் என்ன அப்படின்னு இப்போ தெளிவாக பார்ப்போம். எலுமிச்சம் பழத்தை செடியிலிருந்து பறிக்கணும். அது காயாக இருந்தாலும் சரி, இல்லை ஓரளவுக்கு பழுத்த பழமாக இருந்தாலும் சரி, நல்லா பளபளப்பாக இருக்கும். அந்த பளபளப்பு தன்மை பாதரசம் தன்மை அப்படின்னு சொல்லலாம். அந்த பாதரச சத்து, அந்த பாதரச திரவம் அதுக்கு கொடுக்கிறது. அந்த பாதரச தன்மை என்ன பண்ணும் அப்படின்னா கதிர்வீச்சுகளை தடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மாதிரியான கதிர்வீச்சுகள் இது தடுக்கும் அப்படின்னா நம்மை சுற்றி இருக்கக்கூடிய எதிர்மறையான கதிர்வீச்சுகள், எதிர்மறையான சிந்தனைகள், எதிர்மறையான நினைவுகள், எண்ணங்களை தடுக்கக்கூடிய வல்லமை இந்த எலுமிச்சம்பழ கதிர்வீச்சுக்கு உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த எலுமிச்சம்பழத்தில் இருக்கக்கூடிய விதைகள் வந்து செல்வத்தை ஈர்க்கக்கூடிய ஈர்ப்பாற்றல் கொண்டதான். மேலும் குழந்தைகள் வந்து, அதுவும் குறிப்பாக படிக்கின்ற பிள்ளைகள் வந்து எலுமிச்சம்பழம் விதைகளை சேமிப்பதன் மூலம் கல்வியில் நல்ல ஞானமும் ஆர்வமும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த எலுமிச்சம்பழத்துடைய சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆற்றலை சேமித்து வைத்துக் கொள்ளக்கூடிய தன்மை கொண்டது. அதனால தான் கோவில் கருவறையில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு எலுமிச்சம்பழத்தை வைக்கிறாங்க. அது குலதெய்வம் கோவிலாக இருந்தாலும் சரி, அம்மன், மிகவும் உக்கிரமான தெய்வங்கள் அல்லது தேவதைகள் இருக்கக்கூடிய கோவில்களில் கருவறையில் இருக்கக்கூடிய தெய்வங்களிடம் எலுமிச்சம்பழம் வைக்கப்படும். அந்த எலுமிச்சம்பழத்தை நம்ம பிரார்த்தனை செஞ்சுட்டு வீட்டுக்கு வரும்போது கையில் கொடுப்பாரு. அதை நம்ம வீட்டு எடுத்துகிட்டு வந்து பூஜை அறையில் வைக்கலாம். அந்த தெய்வத்தினுடைய சக்தி அப்படியே நம்ம வீட்டுக்கு கிடைக்கும். நமக்கும் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படும். இந்த எலுமிச்சம்பழத்தில் காஸ்மிக் எனர்ஜியை ஸ்டோர் பண்ணக்கூடிய தன்மை கொண்டது. அதனால தான் தெய்வங்கள் இருக்கக்கூடிய கருவறையில் இருக்கும் தெய்வீக சக்தியை, அந்த நேர்மறையான ஆற்றலை தன்னுள் வைத்திருக்கக்கூடிய வல்லமை இருப்பதனால்தான் அந்த எலுமிச்சம்பழத்தை நீங்கள் பூஜை அறையில் வைங்க, உங்கள் வீட்டில் வைங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறையான சக்திகள், பில்லி சூனியம் ஏவல், உங்களுக்குள் இருக்கக்கூடிய எதிர்மறையான சிந்தைகள் விலகும், அகலும் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. சில நேரங்களில் நம்ம வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு பல தடைகள் வரும். அதில் முதல் தடையை எதை சொல்லுவாங்க தெரியுமா? நம்முடைய மனம்தான். நம்ம ஒரு விஷயம் செய்ய முயற்சி பண்ணும்போது அது தப்பாயிடுமோ, அது நம்மளால் செய்ய முடியாதோ, அதனால் இவ்வளோ பிரச்சனை வருமோ அப்படின்னு நிறைய நெகட்டிவான விஷயங்களை சிந்திப்போம், கற்பனை செய்வோம். நம்மளை நாமளே அதிகமாக ஓவர் திங்க் பண்ணி ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ளே போயிடுவோம். இது போல் நெகட்டிவான விஷயங்களை தடுக்கக்கூடிய ஒரு பொருள் இந்த எலுமிச்சம்பழம். இந்த எலுமிச்சம்பழத்துக்கு அந்த அளவுக்கு விசேஷமான சக்தி கொண்டது. நமக்குள் வரக்கூடிய தவறான சிந்தனைகள், தவறான கற்பனைகள், தவறான எண்ண அலைகளை கட்டுப்படுத்தி நேர்மறையான அலைகளாக மாற்றி நல்ல விஷயங்களாக நமக்குள் புகுத்தி அந்த விஷயத்தை உன்னால் செய்ய முடியும் அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கையை உருவாக்கக்கூடிய சக்தி இந்த எலுமிச்சம் பழத்துக்கு உண்டு. சில நேரங்களில் நம்மளை அறியாமலே நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களிடம் இருந்து தவறான விஷயங்கள் வந்து நம்முள் பதிந்து கொள்ளும். அதாவது ஒரு சிலர் வந்து நெகட்டிவான விஷயத்தை பேசுவாங்க, அந்த சம்பவத்தை வந்து நம்ம முன்னாடி டிஸ்கஸ் பண்ணுவாங்க. ஒரு விபத்தையோ ஒரு தவறான ஒரு செயலையோ அந்த விஷயம் நம்ம மனசில் பதிஞ்சுச்சுன்னா அது தொடர்ந்து திங்க் பண்ணிக்கிட்டே இருப்போம், அதை நினச்சி பயந்துகிட்டே இருப்போம். இதனாலே மனநோய் ஏற்பட்டு உடல் நோயும் வருவதற்கு வாய்ப்புண்டு. இது போல் சூழ்நிலையில் எலுமிச்சம்பழத்தை நீங்கள் வலதுபுறம் மூணு முறை இடதுபுறம் மூணு முறை சுற்றி நீங்கள் கடாசினீங்க அப்படின்னா அந்த எதிர்மறையான சிந்தனைகள் விலகும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் கோவிலிலிருந்து தரக்கூடிய எலுமிச்சம்பழத்தை நீங்கள் ஏதாவது ஒரு வேலைக்கு வெளியூர் சொல்லும்போது எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா அற்புதமான சக்தியை தருமா. பொதுவாகவே நீங்கள் எலுமிச்சம்பழத்தை கையில் வச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா வெளியூருக்கு செல்லும்போது எந்தவித காரிய தடையும் ஏற்படாதான். உங்களுடைய சிந்தனையில் அந்த காரியத்தை முடிக்கக்கூடிய வல்லமையும் உத்வேகத்தையும் அந்த எலுமிச்சம்பழம் தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஷயம் நடக்காதோ, அந்த விஷயத்தில் அப்படி பாதிப்பு ஏற்படுமோ, அவன் எவனா ஒருத்தன் இப்படி கேள்வி கேட்பானோ, இது போல தவறான சிந்தனைகள் எழாமல் இந்த எலுமிச்சம்பழம் தடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் எலுமிச்சம்பழத்தை கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் ஏதாவது நவகிரக காயத்ரி மந்திரம் உச்சரிக்கிறீங்க, உங்களுடைய குலதெய்வத்தினுடைய மூல மந்திரத்தை உச்சரிக்கிறீங்க, ஏதாவது கடவுளுடைய நாமத்தை தொடர்ந்து நூற்றி எட்டு முறை உச்சரிக்கிறீங்க அப்படின்னா அந்த வார்த்தைகளுடைய அதிர்வெண்கள் சக்திகளை இந்த எலுமிச்சம்பழம் தன்னுள் சேமித்து வைத்துக் கொள்ளும். இந்த எலுமிச்சம்பழத்தை நீங்கள் எடுத்துட்டு ஒரு வேலைக்காக போறீங்க, ஒரு செயலை செய்வதற்கு எடுத்துட்டு போறீங்க அப்படின்னா அந்த செயல் எந்தவித காரிய தடையும் இல்லாமல் வெற்றியுடன் முடியும். மென்மேலும் அந்த செயலில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். உங்களுக்குள் நல்ல ஒரு உத்வேகத்தையும் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் ஒரு ஆற்றலையும் இது தரும். பொதுவாகவே இந்த எலுமிச்சம்பழம் மனிதனுள் இருக்கக்கூடிய மனநோயையும் வெளியே இருக்கக்கூடிய பேயையும் நீக்கக்கூடிய அற்புதமான சக்தி கொண்டது. சில பேருடைய வீட்டில் தொடர்ந்து சண்டைகள் இருக்கும், பயங்கரமான பிரச்சனைகள் இருக்கும். அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நோய்கள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும், காரிய தடைகள் ஏற்படும், தொழில் எந்தவித முன்னேற்றமும் ஏற்படாது. நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா பதினொன்று அல்லது பன்னெண்டு எலுமிச்சம்பழத்தை வன துர்க்கை அம்மன் கோவிலுக்கோ அல்லது ரொம்ப உக்கிரமான தெய்வங்களுக்கோ அம்மனுக்கோ நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு கொடுத்து அந்த எலுமிச்சம்பழத்தை வாங்கி மீண்டும் வலப்புறம் மூணு முறை இடப்புறம் மூணு முறை சுற்றி சூளத்தில் நீங்கள் குத்தணும். இன்னொரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து மறுபடியும் வலப்பக்கம் மூணு புறம் இடப்பக்கம் மூணு புறம் சுற்றி உங்களுடைய குதிக்காலை போட்டு நல்லா மிதிக்கணும். அது குறிப்பாக இடது குதிக்காலில் மிதிக்கணும். இடது குதிக்காலில் மிதிக்கும் போது தான் தீய சக்திகள் அது வழியாக வெளியேறும் அப்படின்னு சொல்லப்படுது. இதை நீங்கள் தொடர்ந்து ஒரு நாற்பத்தெட்டு நாள் செஞ்சு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்குள் இருக்கக்கூடிய மனநோயும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளான பொறாமை, கந்திஷ்டி, பில்லி, சூனியம், யாவல் இது போல எந்த ஒரு எதிர்மறையான விஷயங்கள் அனைத்தும் தடுக்கக்கூடிய வல்லமை இந்த எலுமிச்சம்பழத்துக்கு உண்டு. இந்த அளவுக்கு விசேஷம், இந்த அளவுக்கு சிறப்பு, இந்த அளவுக்கு அதீத சக்தி வாய்ந்த எலுமிச்சம்பழத்தை நிலவாசல கட்டி வைத்தால் எந்த அளவுக்கு நம்மை சுற்றி இருக்கக்கூடிய எதிர்மறையான விஷயங்களை தடுக்கும் அப்படின்னு பாருங்கள். அந்த அளவுக்கு நேர்மறையான ஆற்றலை தரக்கூடிய வல்லமை இந்த எலுமிச்சம்பழத்துக்கு உண்டு. அதனால தான் நம்முடைய முன்னோர்கள் அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் அறிவியல் ரீதியாக என்ன சொன்னாலும் நம்பிக்கை சார்ந்த விஷயங்களை எந்த ஒரு தடையும் இல்லாமல் காலம் கடந்து தொடர்ந்து பயன்படுத்திட்டு வராங்க. நம்பிக்கை சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த அளவுக்கு ஆழமாக நம்புகிறோமோ அந்த அளவுக்கு அதனுடைய பலன் அதீதமாக இருக்கும். இந்த எலுமிச்சை பழத்தை கொண்டு கந்திஷ்டி சுற்றி போடுவாங்க, கோவிலை விளக்கேற்றுவாங்க, கோவிலிருந்து தரக்கூடிய எலுமிச்சை பழத்தை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வைப்பாங்க. அந்த எலுமிச்சை பழத்தை உடனே சாப்பிடுவதன் மூலம் உடலுக்கு சக்தியும் கிடைக்கும். எலுமிச்சை பழத்தை கொண்டு நீங்கள் தினமும் உங்களை கந்திஷ்டி சுற்றி போடுவதன் மூலம் உங்களுக்குள் இருக்கக்கூடிய தீய சக்திகள் விலகும். எலுமிச்சம் பழத்தை மாலையாக போட்டு நீங்கள் தியானம் செய்வதன் மூலம் உங்களுக்குள் இருக்கக்கூடிய தீய சக்திகள், தீய எண்ணங்கள் வந்து குறையும். இதுபோல் பல்வேறு விதமான சக்திகளையும் நன்மைகளும் இந்த எலுமிச்சம் பழம் நம்மளுக்கு தருது. நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.